இந்த ரிபப்ளிக் டே அன்னைக்கு காளையார் கோயிலில் நடந்த கொடூரமான கொள்ளை சம்பவத்தை யாருமே மறக்க முடியாது. அந்த குற்றவாளிகளை பிடிச்சிருக்காங்க. அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சியான ஷாக்கிங் சம்பவங்கள், தகவல்கள் வந்துகிட்டே இருக்குங்க. இந்த வழக்கோடு சம்பந்தப்பட்ட ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்த 6 போலீஸ்காரங்களை கூண்டோடு டிரான்ஸ்ஃபரே பண்ணியிருக்கிறாங்க. பகீர் தகவல்கள் கேட்டு நமக்கு அப்படியே மனசே ஆடி போயிருச்சுங்க. என்ன நடந்தது, ஏது நடந்தது, உள்ளது உள்ளபடி தெள்ள தெளிவாய் சுருக்கமாய் பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தீரன் அதிகாரம் ஒன்றுன்னு ஒரு படம் வந்தது. எச் வினோத் இயக்கத்தில் கார்த்தி நடிச்சிருந்தாரு. நார்த் இந்தியாவில இருந்து இங்க வர பவாரியா கொள்ளை கும்பல் ஒரு எம்எல்ஏ வீட்டுக்குள்ளாரே நுழைஞ்சு அங்க இருந்தவங்கெல்லாம் துள்ள துடிக்க கொடூரமா கொலை செஞ்சுட்டு வீட்டில் இருந்த எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஓடிடுவாங்க. அவங்கள பிடிக்கவே முடியாது. பெரும் பாடுபட்டு அந்த கும்பலை போய் பிடிக்க வந்து தமிழ்நாடு காவல்துறை கஷ்டப்பட்டதை படத்துல காட்டியிருப்பாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு சம்பவம் sivagangai மாவட்டம் காளையார் கோயில் பகுதி பக்கத்தில் இருக்கக்கூடிய கல்லுக்குடி கிராமத்தில் இந்த 2024 ஜனவரி 26 குடியரசு தினத்தன்று நடந்தது. சம்பவம் நடைபெற்ற வீட்டில் இருந்த ஒரே குடும்பத்தை சார்ந்த 5 பேர் கொடூரமாக தாக்கப்பட்டாங்க. ஆண்கள், பெண்கள், 10 வயசு கூட நிறைய ஒரு குட்டி பையன் இருக்காங்க அதில். ஆல்மோஸ்ட் அவங்களாம் டெட். அவ்வளோ கொடூர தாக்குதலை நிகழ்த்தி அந்த வீட்டில் இருந்த 40 சவர நகையை கொள்ளடிச்சுட்டு போயிட்டாங்க. காவல்துறை ஸ்பாட்டுக்கு வந்தாங்க. ஏதாச்சும் எவிடன்ஸ் கிடைக்கணுமான்னு ரொம்ப போராடி பார்த்தாங்க. கைரேகை கிடைக்கல, சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைக்கல. சரி, அந்த பெரிமீட்டருக்குள்ளார இருக்க செல்போன் ரேஞ்ச் எல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தாங்க. ஒரு செல்போன் எவிடன்ஸ் கூட கிடைக்கல. எந்த எவிடன்ஸும் கிடைக்காம மர்மமான இரும்பு பொருளால தாக்குதல் நிகழ்ந்ததை மட்டும் வைத்து பார்க்கிற பொழுது இது பவாரியா கும்பலுடைய வேலையா இருக்கலாம்னு நினைக்கிறாங்க. சரி, சமீபத்தில் இது மாதிரி வேற எங்கேயாவது சம்பவம் நடந்திருக்கான்னு பார்த்தா, போன வருஷம் ஜனவரி மாதம் தேவக்கோட்டை பக்கத்தில் கண்ணன்பட்டின்ற ஒரு கிராமத்தில் ஒரே வீட்டில் தனியாக இருந்த அம்மா மற்றும் பொண்ணு அவங்களையும் கொடூரமாக கொடுமைப்படுத்தி டார்ச்சர் பண்ணி கொலை செஞ்சுட்டு அந்த வீட்டில் இருந்த நகை எல்லாத்தையுமே திருடிட்டு போயிடுச்சு ஒரு கும்பல். அதுக்கும் சில ஆண்டுகள் முன்பு 2020ஆம் ஆண்டு இருக்கன்பட்டின்ற இன்னொரு இடத்துல ஒரு இராணுவ வீரரினுடைய மனைவி மற்றும் அம்மா வீட்டில் தனியாக இருக்கிறாங்க. அந்த வீட்டுக்குள்ளார நுழைஞ்சு அந்த அம்மாவையும் அந்த மருமகளையும் துள்ள துடிக்க கொலை செஞ்சுட்டு அந்த வீட்டில் இருந்த மொத்த தங்க நகையும் திருடிட்டு போயிட்டாங்க. இந்த 3 சம்பவங்கள்லையும் ஒரு கைரேகை கூட கிடைக்கல, ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லை. அந்த பெரிமீட்டருக்குள்ளார அந்த ரேஞ்சுக்குள்ளார செல்போன் பேசியதற்கான எந்த தடயமும் கிடைக்கல. என்ன செய்யறதுன்னு தெரியாம போலீஸ் திகைச்சு போயிட்டாங்க. எஸ்பெஷலி இந்த ரிபப்ளிக் டே சம்பவத்துக்கு அப்புறம் 6 தனிப்படை ஆரம்பிச்சாங்க. இந்த தனிப்படைய வேலையை இந்த ஒரு கேஸ் எடுத்து இந்தியா முழுக்க தேடுறது தான். இந்த 6 தனிப்படையும் அப்படியே கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி தேடிக்கிட்டு இருந்தாங்க. வேற வழியே இல்லை. எந்த டெக்னாலஜி எலக்ட்ரானிக் எவிடன்சஸும் கிடைக்காத இந்த சூழ்நிலையில் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி போலீஸ் எப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணியிருப்பாங்க? அந்த பழைய பாணிக்கு போனாங்க. அங்குலம் அங்குலமா ஆராய்ச்சி பண்ணாங்க. பல மனிதர்களை கிராஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க. அப்பதான் தினேஷ்குமார், கணபதி அப்படின்னு 2 மனிதர்களை இவங்க வந்து சந்திக்கிறாங்க. அவங்கள சந்திச்ச பிறகு விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரிச்ச பிறகு அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சி. இந்த 3 கொடூர சம்பவங்களையும் தேவக்கோட்டையை சுற்றி இருக்க பகுதிகளில் செஞ்சுக்கிட்டு இருந்தது பவாரியா கும்பல் அல்ல, அதே தேவக்கோட்டை பகுதியில் இருந்த தினேஷ்குமார் மற்றும் கணபதி தான். யார் இந்த தினேஷ்குமார்? 4 ஆண்டுகளுக்கு முன்பு காதல் திருமணம் செய்து கொண்டவர். அவருக்கே ஒரு குட்டி பையன் இருக்கிறான். ஆனால் வேலை வெட்டிக்கு போகாம திருடுவதையே முழு நேர தொழிலாக பண்ணிட்டு இருக்கிறார். அவர் ஒரு நாள் தீரன் அதிகாரம் 3 படத்தை பார்த்து இதை போல தான் பவாரியா கும்பல்லாம் கொலை பண்ணுவாங்கிறதெல்லாம் ஸ்டடி பண்ணி நார்த் இந்தியன் வட இந்திய தொழிலாளர்கள் அதிகமாக வேலை பார்க்க பகுதிகளில் எந்தெந்த வீடுகளில் பெண்கள் தனியாக இருக்காங்களோ நோட்டம் விட்டு அந்தந்த வீடுகளில் போய் அதே பவாரியா கொள்ளையர்கள் பாணியில் கொள்ளடிச்சிருக்கிறாங்க. தடுக்க நினைத்த பெண்களை கொலை செஞ்சிருக்கிறாங்க. வீட்டில் இருந்த குட்டி பசங்க அவங்க எவிடன்ஸாக மாறிடக்கூடாதுன்னு சின்ன பசங்கன்னு கூட பார்க்காம அவங்களையும் கொலை பண்ணியிருக்கிறாங்க. இப்படி பல கொலை கொள்ளை வழக்கில் சம்மந்தப்பட்டவங்களை சில ஆண்டுகள் முன்பு வேற ஒரு கேஸ்க்காக தேவக்கோட்டை போலீசார் வந்து கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறாங்க. அப்பவே இவங்களுடைய குற்றத்தை கண்டுபிடிச்சு இவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுத்திருந்தா காளையார் கோயிலில் இந்த ஒரு குடும்பம் இன்னைக்கு நடந்திருக்காதுங்க. ஆனால் அன்னைக்கு எப்படி தப்பிச்சாங்கன்னே தெரியல. அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து இவங்க மாயமா மறைஞ்சிட்டாங்க. இவங்க வந்து அந்த கேஸ்ல வந்து முழுசா விசாரிக்காமலே விட்டுட்டாங்க. இப்போ இந்த உண்மை தெரிய வந்த பிறகு தேவக்கோட்டை காவல் நிலையத்தில் இருந்த சார்பு ஆய்வாளர்லேருந்து எஸ்ஐலேருந்து தலைமை காவலர்லேருந்து 6 பேரை சப்டிவிஷனுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க. ஒருவேளை இந்த கொள்ளையர்களுக்கும் இந்த கொடூரமான மனிதர்களுக்கும் அந்த காவல்துறைக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமான்னு விசாரணை போயிட்டு இருக்கு. அப்படி இருந்தால் இன்னும் கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்க. தீரன் அதிகாரம் 3 படத்துல கூட ஒரு கைரேகை கிடைச்சிருங்க. அந்த கைரேகை எடுத்து வச்சு மொத்த ஹிஸ்டரியும் தேடி பார்த்து அதோடைய ரேகை இப்படி இருக்கும், சங்கு ரேகை, பாம்பு ரேகைன்னு இப்படி பலவிதமான ரேகைகளை ஆராய்ச்சி பண்ணி கைரேகை நிபுணர்களை வச்சு அப்படி இன்ச் பை இன்ச்சாக நகருவாங்க. ஆனால் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் கைரேகை கூட கிடைக்காம சாமர்த்தியமாக இந்த கொலைகளை கொள்ளையை பண்ணியிருக்கிறாங்க. இந்த பர்டிகுலர் மனிதர் தினேஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு மேலே நிறைய கொலை கொள்ளை கேசஸ் ஹிஸ்டரி இருக்கு. தேவக்கோட்டையை சுற்றி இருக்க பகுதிகளில் கொள்ளை அடிச்சுட்டு அந்த வீட்டை கொளுத்தி விட்டுட்டு ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் மாதிரி ஒரு டிராமாவை செட்டப் செய்துவிட்டு அதிலிருந்து தப்பிக்கக்கூடியதும் தன்னுடைய பாணியாக வைத்திருக்கிறார். இந்த மனிதனை அரெஸ்ட் பண்ணி எங்கெல்லாம் ஆயுதங்களை பதுக்கி வச்சிருக்கிற வந்து காட்டுன்னு சொல்லிட்டு அவருடைய ஹைட் ஹவுஸ்ல போயிட்டு அந்த ஆயுதங்கள்லாம் கைப்பற்றுறாங்க. அப்படி ஒரு இடத்துல ஆயுதத்தை ஒளித்து வைத்த இரும்பு கம்பியை வெளியெடுத்து காட்டுகிற போது அதே இரும்பு கம்பியை பயன்படுத்தி தினேஷ்குமார் தன்னை சுற்றி வளைத்த அந்த காவல்துறையை தாக்க முயற்சி பண்றாரு. அதுல எஸ்ஐ சித்திரவேலு கடுமையான காயங்களுக்கு ஆளாகிறாரு. வேற வழி இல்லாம அங்கிருந்த ஆய்வாளர் தனது துப்பாக்கியால இந்த குற்றவாளி தினேஷ்குமாரினுடைய காலில் சுட்டு பிடித்திருக்கிறாங்க.
காலில் சுடப்பட்ட கொடூரமான கொலைகளை செய்த கொள்ளையடித்த தினேஷ்குமார் இப்போ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மேல் சிகிச்சை நடந்துட்டு வருது. அதே மருத்துவமனையில் அவரால் தாக்கப்பட்ட காவலர் சித்திரவேல் அவர்களுக்கும் வந்து சிகிச்சை நடந்துகிட்டே இருக்கு. இந்த சம்பவம் ஒட்டுமொத்த காவல்துறையுமே உலுக்கியிருக்கு. இன்னும் விசாரணை நடந்து வருது. ஒரு பணத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு உல்லாசமான வாழ்க்கைக்காக சில சவரன் தங்க நகைக்காக தன்னுடைய மனைவி தன்னுடைய மகனோட சந்தோஷம் வாழ்றதுக்காக இப்படி விலை மதிப்பில்லாத மனித உயிர்களை, ஆண்களை, பெண்களை, வீட்டில் தனியாக இருக்கக்கூடிய இந்த மகளிரை, குட்டி குட்டி குழந்தைகளை இப்படி ஈவிரக்கலாமல் கொலை செய்வது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. இதை போன்ற மனிதர்கள் சட்டத்தின் முன்பு நிறுத்தப்பட வேண்டும். இதே போல சம்பவங்கள் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்க ஏரியாவில் இது மாதிரி ஏதாவது நடந்திருக்கா? உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த முக்கியமான செய்தியை நண்பர்கள், நலன் விரும்பிகள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்ஸ்ல எல்லாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. ஒரு எவ்வளவோ செலவு பண்ணுறோம், குறைந்தபட்ச செலவு செய்து சிசிடிவி சர்வைலன்ஸ் கேமராவை இன்ஸ்டால் பண்ணுங்க. கதவு இருந்தால் கதவுக்கு முன்னாடி கிரில் கேட்டை போட்டு பூட்டி வைங்க. எப்போதும் ஹெல்ப் ஈச் ஒன், யாராவது ஒருத்தங்க இன்னொருத்தங்க ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி செக் ஈச் ஒன், வீட்டில் தனியாக இருக்காங்கன்னா அடிக்கடி ஃபோன் பண்ணி விசாரிங்க, வெளில போனவங்களை ஃபோன் பண்ணி விசாரிங்க. பாதுகாப்பு என்பது ஒவ்வொருத்தரும் இன்னொருத்தருக்கு தந்து கொள்ள வேண்டிய மிகப்பெரிய ஒரு சொத்து. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.